Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி நெய்மீன் கருவாடு ஃப்ரை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய்மீன் கருவாடு எடுத்திருக்கேன். எடுத்து நார்மல் வாட்டரில் சும்மா ஒரு அலசிட்டு எடுத்துக்கலாம். சுடுதண்ணி நல்லா சுட வச்சு இதில் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் இதில் இருக்க மண்ணெல்லாம் வெளியே வரும். இதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், பூண்டு, 2 தக்காளி, 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். பாருங்க, எண்ணெயிலே பிரிஞ்சு தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. இதுக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை, கருவாடுலேயே உப்பு இருக்கனால நம்ம சேர்க்கல. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெய் கருவாடுகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். இதுக்கு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா ட்ரை ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு கருவாடு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.